கொழும்பில் நபரொருவர் கொடூர கொலை. கொழும்பு மாவட்டம் ஹங்வெல்ல பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கி நபரொருவரை கொலை செய்த சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு ஆறாம் திகதி ஹங்வெல்ல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தும்மேதர குமாரியல்ல வீதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் இது தொடர்பான சந்தேக நபர்கள் இருவர் பாதுகை ஹலபேதிகேன பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் உடுமுல்லை மற்றும் வட்டரக் பிரதேசங்களைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. நாமல் திட்டவட்டம். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், எனினும் மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பர் என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் நாட்டிற்கு பொருத்தமான பொருளாதார சமூக மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றியடையும் அரசியல் கட்சியாகும். தொழில் வாய்ப்பு, கைத்தொழிலை பெருக்கி நாட்டிலுள்ள அனைவரையும் பாதுகாக்க முடியுமான பரந்த கூட்டணியாக எமது கட்சி முன்னிலையாகிறது. எமது கட்சிக்குள் மக்கள் மாறவில்லை, மக்களின் பிரதிநிதிகளே மாறுகின்றனர். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பர் என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். தமிழர் பிரதேசத்தில் சஜித்தின் ஆதரவாளர்கள் கொண்டாட்டம். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை சஜித் பிரேமதாச தாக்கல் செய்த பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் திருகோணமலை மாவட்ட பிரதான காரியாலயத்துக்கு முன்னால் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கிண்ணியாவில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இந்த கொண்டாட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் ஆதரவாளர்களே இவ்வாறு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தங்கள் ஆதரவை அந்த பகுதி மக்கள் தெரிவித்து வருவதாகவும் தெரிவித்தனர். இந்தியா இலங்கை கப்பல் சேவை. இந்தியா நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் முதல் காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்படவிருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. கடந்த பத்தாம் திகதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனை ஓட்டம் நடைபெற்றிருந்த நிலையில் அன்றைய தினம் காலை எட்டு மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் நண்பகல் பனிரெண்டு மணியளவில் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் பதினான்காம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதி இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வேட்புமனு தாக்கல் பின் நாமல் ராஜபக்ச வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கைக்கு பொருத்தமான பொருளாதார சமூக மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்தார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றியடையும் அரசியல் கட்சியாகும். தொழில் வாய்ப்பு, கைத்தொழிலை பெருக்கி நாட்டிலுள்ள அனைவரையும் பாதுகாக்க முடியுமான பரந்த கூட்டணியாக எமது கட்சி முன்னிலையாகிறது. எமது கட்சிக்குள் மக்கள் மாறவில்லை, மக்களின் பிரதிநிதிகளே மாறுகின்றனர். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், மக்களே அவர்களது முடிவுகளை ஏற்பர் என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். போரில் கொல்லப்பட்டுள்ள நாற்பதாயிரம் பலஸ்தீனியர்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கையில் இதுவரை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக ஹமாஸ் நடத்தி வரும் சுகாதார அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபரில் ஆரம்பமான இஸ்ரேல் ஹமாஸ் போரானது தற்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கமைய இந்த போரில் இதுவரை நாற்பதாயிரத்து ஐந்து பேர் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் தொகை கொண்ட நிலப்பரப்பில் இது ஒன்று தசம் ஏழு சதவீதம் ஆகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த போர் நடவடிக்கையில் செயற்கைக்கோள் புகைப்படங்களின் தரவுப்படி அறுபது சதவீத கட்டிடங்கள் காசாவில் முற்றிலுமாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக தெற்கு பகுதி நகரான ரஃபா மிகவும் மோசமான பாதிப்புகளை சந்தித்து இருப்பதை இந்த புகைப்படங்கள் எடுத்துக்காட்டுகின்றன.